Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இது வந்து ஃப்ரைடே கிளிப் தான். வெள்ளிக்கிழமை நான் வீடியோ போஸ்ட் பண்ணலை. ஸோ சம் ரீசன்ஸ், அதனால் மற்ற வீடியோ வந்து கொடுத்துட்டு இருந்தேன். வெள்ளிக்கிழமை வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஃப்ரைடே வழக்கம் போல் காலையில் வாசல் வந்து நமக்கு கோலம் போட்டாச்சு. நிலைவாசல்லையும் வந்து கோலம் போட்டுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் இது வந்து தொடர்ந்து நம்ம வீட்டில் செய்கிற விஷயம்தான். நம்ம வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஃப்ரைடே வந்து நம்ம வீட்டில் இது வந்து வழக்கமாக ரெடி பண்ணுற விஷயம். நிலைவாசலில் எலுமிச்சம்பழம் பூ வச்சு உருளி வச்சு நான் வந்து கோலம் போட்டிருப்பேன். ஸோ எவ்ரி ஃப்ரைடே நம்ம வீடு வந்து இப்படி தான் இருக்கும். அது வந்து கண்டினியூஸாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இன்னைக்கு ஃப்ரைடே அப்படிங்கிறதால கொஞ்சம் ஸ்பெஷலாக மாரியம்மனுக்கு நம்ம வந்து அபிஷேகம் செய்ய போகிறோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு மாரியம்மனுக்கு அபிஷேகம் செஞ்சு, அதனால் இந்த வெள்ளிக்கிழமை வந்து மாரியம்மனுக்கு தான் அபிஷேகம் செய்ய போகிறோம். இந்த உடன் இது வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க, நிறைய வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்குது. பூஜை அறைக்கு வெளியில் அழகாக ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு போயிட்டு தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு டிவைனாக இருக்குது. ஸோ ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் நான் இதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஃப்ரைடே, ஸோ that எல்லா பூஜை பாத்திரமும் க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக சுவாமிகளுக்கு அலங்காரமும் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நேத்திக்கு குபேர பூஜை அப்படிங்கிறதால நான் வியாழக்கிழமை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ அதனால் எங்களுக்கு இப்போ இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பூஜை பாத்திரம் எல்லாம் அரேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நேத்திக்கே வந்து எல்லாம் ரெடி பண்ணி ஒரு தடவை பூஜையும் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதனால் நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியில் இங்கே வந்து திராட்சை பழம் வச்சுருக்கேன். ஸோ இங்கேயுமே நான் வந்து நிவேதனம் வைப்பேன். ஏன்னா பூஜை அறைக்குள்ளே போக முடியாத நாட்களில் இங்கே நிவேதனம் வச்சு வழிபாடு செய்வேன். ஸோ அதனால் அபிஷேகத்துக்கு எல்லா பொருட்களும் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லா தீபங்களும் ஏற்றி வச்சிருக்கேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால எல்லா தீபங்களும் வீட்டில் நான் ஏற்றிடுவேன். ஒரு சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட கேட்டிருந்தது, எல்லா நாட்களும் பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபங்களும் ஏத்துறீங்களாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கிடையாது, வெள்ளிக்கிழமைகள்ல மட்டும்தான் எல்லா தீபங்களையும் நான் ஏத்துறேன். மற்ற நாட்கள்ல அந்தந்த தெய்வத்திற்குரிய அந்தந்த தீபங்களை மட்டும்தான் நான் ஏத்துறேன். திங்கட்கிழமை அப்படிங்கும்போது சிவபெருமானுக்கு, செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு, புதன்கிழமைகள்ல விநாயகர் பெருமானுக்கு, வியாழக்கிழமைகள்ல குபேரருக்கு, வெள்ளிக்கிழமைகள்ல எல்லா தீபமும், சனிக்கிழமைகள்ல பெருமாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தனித்தனியா பிரிச்சு நான் வந்து வழிபாடு செய்யறேன். ஞாயிற்றுக்கிழமைகள்ல நான் அகைன் வந்து வாராகி அம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் நான் ஏத்துறது வழக்கம். அந்த விளக்கையுமே வந்து நான் எப்படி ஏத்துறேன் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா மோஸ்ட்லி நான்வெஜ் இருக்கும் ஞாயிற்றுக்கிழமையில. ஸோ அதனால ரொம்ப இயர்லியாகவே பூஜை முடிச்சுட்டு நான் விளக்கு குளிர வச்சிருவேன். அதையும் நான் வந்து அசைவம் சாப்பிடும்போது வீட்டில் பூஜை எப்படி நான் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ இன்றைக்கி மகா மாரியம்மனுக்கு வந்து அபிஷேகம் அப்படிங்கிறதால அவங்களுக்கு நான் அபிஷேக பிளேட் எடுத்து வச்சிருக்கேன். விளக்கு ஏற்றி வச்சுட்டு அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இன்னைக்கு மஞ்சள், குங்குமம், பால் அபிஷேகம் 3 அபிஷேகம் செஞ்சுருக்கேன். மஞ்சள் அபிஷேகம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மஞ்சள் குங்குமம் அபிஷேகம் அம்மனுக்கு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெறுவார்கள். சகல சௌபாக்கியத்தையும் அடையும் நிலை நமக்கு வரும். ஸோ அம்மனுடைய அருட்கடாட்சம் பெருகும். அதனால கோவில்களுக்கு கூட நீங்க இந்த மஞ்சள் குங்குமம் வாங்கி கொடுங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் வீடுகளுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் கொடுங்க. தாம்பூலம் அப்படின்னா பெரிய விஷயம் அப்படின்னு கிடையாது. பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் கிட்ட ஒரு வழக்கம் இருந்துச்சு. வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்கள் கிட்ட அவங்க மறுபடியும் கிளம்பும் போது மஞ்சள் குங்குமம் கொடுப்பாங்க, வெத்தலை பாக்கு கொடுப்பாங்க, வாழைப்பழம் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து முன்னோர்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி செய்ய முடியாது அப்படின்னாலும் கூட இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு மஞ்சள் குங்குமமாவது எடுத்து கொடுங்க. இப்போ வீட்டுக்கு ஒரு சுமங்கலி பெண்கள், அது யாரா வேணாலும் இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரா கூட இருக்கலாம். ஸோ நம்ம வீட்டுக்கு வந்து போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சிம்பிளா ஒரு மஞ்சள் குங்குமம் கொடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து அப்பேற்பட்ட பலனை கொடுக்கக்கூடியது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளை நம்ம வீட்டுக்கு யாராவது வராங்க, பெண்கள் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு தாம்பூலம் கொடுங்க. அது வந்து மகாலட்சுமி தாயாருக்கே உரிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. மகாலட்சுமிக்கே நம்ம கொடுக்குற மாதிரி ஒரு அற்புதம் அது. அதனால வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம வீட்டுக்கு யாராவது பெண்கள் வராங்க அப்படின்னா அந்த பெண்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுங்க, மஞ்சள் குங்குமம் கொடுங்க, வெற்றிலை பாக்கு கொடுங்க, உங்களால முடிஞ்சா வளையல் கொடுங்க, ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம். வீடுகளில் மகாலட்சுமி கடாட்சத்தை தரக்கூடியது, நம்முடைய குலதெய்வ அருளை தரக்கூடியது. அதனால இதை வந்து நீங்க இது வரைக்கும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா கூட இனிமே ஃபாலோ பண்ணுங்க. ஒரு மஞ்சள் குங்குமம் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கறதால நமக்கு பெருசா எதுவும் கஷ்டம் இருக்க போறதில்லை. ஸோ அதனால வீடுகள்ல எப்பவுமே மஞ்சள் குங்குமம் நிறைஞ்சு இருக்கும். அதை ஒரு பெண்ணுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். மஞ்சள் அபிஷேகத்துக்கு பிறகு குங்கும அபிஷேகம் செஞ்சிருக்கேன். இந்த குங்கும அபிஷேகம் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா கோவில்கள்ல, பெரும்பாலான கோவில்கள்ல குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறது நடக்கும். அம்மனுக்கு, மகாலட்சுமி தாயாருக்கா இருக்கட்டும், சக்தி தேவிக்கா இருக்கட்டும், எந்த பெண் தெய்வங்களாக இருந்தாலும் சரி, குங்கும அர்ச்சனை அப்படிங்கிறது ரொம்ப வெகு சிறப்பாக நடைபெறும். நம்ம விளக்கு பூஜையில கலந்துகிட்டாலும் கூட அங்க குங்கும அர்ச்சனை வந்து அம்பிகைகளுக்கு நடைபெறும். அவ்வளவு ஒரு அற்புதம் இந்த குங்கும அர்ச்சனையும் குங்கும அபிஷேகத்தையும் பார்க்கறது. வீடுகள்ல குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது அதை வெள்ளிக்கிழமைகள்ல செய்யறது அப்படிங்கிறது இன்னும் விசேஷம். ஒருத்தர் கேட்டிருக்கீங்க, வீட்லயே நம்ம விளக்கு பூஜை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமா செய்யலாம். நம்ம கோவில்கள்ல ஏற்பாடு செஞ்சு போய் செய்யறது தான் அப்படிங்கிறது கிடையாது. வீடுகள்லயும் குத்து விளக்கு ஏத்தி வச்சு நம்ம வந்து அதாவது குங்கும அர்ச்சனை செஞ்சு நமக்கு தெரிஞ்ச 108 குங்கும அர்ச்சனைகள் போற்றி சொல்லலாம், 108 அம்பிகை போற்றிகள் சொல்லலாம். முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது கணபதி மந்திரம் சொல்லி ஆரம்பிச்சு எல்லா 33 கோடி தேவர்களுக்கும் நன்றி செலுத்தி எல்லா தெய்வங்களையும் வணங்கிவிட்டு நம்முடைய குலதெய்வத்தை வணங்கிவிட்டு அதன் பிறகு எந்த அம்பிகையை நோக்கி நம்ம வந்து பூஜை செய்யறோமோ அந்த அம்பிகையின் போற்றிகள் சொல்லலாம். திருவிளக்கு பூஜையில விளக்குக்கென்றே போற்றிகள் இருக்கு, அந்த போற்றிகளும் வந்து நம்ம சொல்லலாம். திருவிளக்கு பாடல் பாடலாம். இந்த திருவிளக்கு பாடல் பற்றி நான் தனியாவே ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அந்த வீடியோவும் நான் போஸ்ட் பண்றேன் பாருங்க. ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ அந்த மாதிரி பாடல்கள் பாடி நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். தாராளமா வீட்டுல விளக்கு பூஜை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகள்ல செய்யலாம். வீட்டுக்கு மங்களத்தையும் சுபிக்ஷத்தையும் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் பெண்களுக்கு கொடுக்கும். ஸோ அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வழிபாடு நம்ம வந்து விளக்கு பூஜை அப்படிங்கிறது. அதை வந்து வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க வந்து செய்யலாம். மாதத்தில் ஒரு நாள் இல்ல நம்மளால எப்போ முடியுதோ அப்போ வந்து செய்யலாம், தாராளமா செய்யலாம், தவறு கிடையாது. இதை வந்து செய்முறை விளக்கமா கேக்குறீங்க, கண்டிப்பா நான் ஒரு தடவை செய்முறை விளக்கமா வீடுகள்ல விளக்கு பூஜை எப்படி செய்யறது, குங்கும அர்ச்சனை எப்படி செய்யறது அப்படிங்கிறத டீட்டெயிலா கொடுக்குறேன். இப்போ வந்து பாலபிஷேகம் நிறைவாயிடுச்சு. அம்பாளுக்கு வந்து இன்னைக்கு 3 அபிஷேகம் செஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு இந்த புடவை கட்டி விடுறது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் ஆல்ரெடி வாராகி அம்மனுக்கு புடவை எப்படி கட்டலாம் அப்படிங்கிறத 2 மெத்தட்ல நான் வந்து காமிச்சிருப்பேன். நிறைய மெத்தட் இருக்கு சுவாமிகளுக்கு பாவாடை சாத்துறது அப்படிங்கிறது நிறைய மெத்தட் இருக்கு. நான் வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அலங்காரத்துல வாராகி அம்மனை நான் நீங்க பார்த்திருப்பீங்க என்னோட பூஜை அறையில எல்லா நேரத்துலயும் எல்லா ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு அபிஷேகத்தின் பிறகும் ஒவ்வொரு அலங்காரத்துல நான் வந்து வாராகி அம்மனை வச்சிருப்பேன். அதே போலதான் மற்ற தெய்வங்களுக்கும். இப்போ வந்து வாராகி அம்மனுக்கு நான் அபிஷேகம் செய்யறேன் அப்படின்னா சேம் அந்த சாரி கட்டும் பொழுது ஒரு மெத்தட் கட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்யறேன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மெத்தட்ல நான் வந்து கட்டுவேன். ஸோ அதையும் வந்து இந்த வீடியோல போஸ்ட் பண்ணியிருக்கேன், மாரியம்மனுக்கு நான் எப்படி சாரி வந்து கட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவா பெரிய விக்கிரகமா இருந்துச்சு அப்படின்னா சாரி கட்டுறது ரொம்ப ஈஸி. ஸோ ரொம்ப அழகா வந்து நம்ம பின் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஆனா குட்டி குட்டி விக்கிரகம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதா இருக்கும். ஏன்னா அந்த ஷேப் வந்து நமக்கு பர்ஃபெக்டா அமையாது. அதனால கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையா நம்ம செய்யும் பொழுது ரொம்ப அழகா வரும். இதுக்கு வந்து நான் ஒரு 15 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி ஒரு கிளாத் எடுத்திருக்கேன் பட்டு துணியில. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என்னோட தெய்வங்கள் எல்லாத்துக்குமே நான் தனியாக கிளாத் வந்து எடுத்து வச்சிருப்பேன். இது வந்து நம்ம இந்த பிளவுஸ் பீஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். சுவாமிகளுக்குன்னே தனியாக இதை வாங்கி நான் வந்து கட் பண்ணி வைப்பேன். ஸோ அப்படி கட் பண்ணி எடுத்து வைக்கும் பொழுது ஒவ்வொரு அபிஷேகத்தின் பொழுதும் நான் வந்து அந்த ட்ரெஸ் வந்து மாற்றி விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃப்ளீட் எடுத்துக்கலாம். முதல்ல இந்த ஃப்ளீட் எடுத்துட்டு இது வந்து ரொம்ப குட்டி விக்கிரகம் அப்படிங்கிறதால நமக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு மேலே வந்து நம்ம எடுத்துக்கலாம். மேலே எடுத்துட்டு போய் நான் இந்த கோவிலெல்லாம் கட்டி வைப்பாங்க இல்லையா, அதே மெத்தடில் தான். ஆனால் குட்டி விக்கிரகம் அப்படிங்கிறதால கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அந்த மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஒரு க்ளூ கிடைக்கும். இது வச்சு நம்ம வந்து செய்யலாம். இப்போ வந்து நிறைய ரெடிமேட்லேயுமே வந்து தெய்வங்களுக்கு இந்த சின்ன சின்ன ஐடல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ட்ரெஸ் வந்து இருக்கு. ஆனால் எனக்கு வந்து ரெடிமேடாக கட்டி விடுறது அப்படிங்கிறத விட நம்ம கையால் அழகாக நம்ம வந்து சாரீ கட்டி விடுறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச செயல். அதனால எனக்கு எப்பவுமே வீட்டில் என் கையால் தான் தெய்வங்களுக்கு வந்து நான் இப்படி கட்டி விடுவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாக இந்த சாரியை வந்து கட்டி விட்டுடலாம். ரொம்ப அழகாக நேர்த்தியாக தெரியும். ஸோ இப்போ வந்து பின்னாடி இருந்து முன்பக்கமாக எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த கிளாத் இருக்குங்க இல்லையா, இதை வந்து ஒரு லேயர் வந்து எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் பின்னாடி கொண்டு போக போகிறேன். ஏன்னா அப்போதான் வந்து பின் பண்ணும்போது அழகாக நிற்கும் நமக்கு. ஸோ பின்னாடி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே பின் பண்ணி விட்டுருவேன். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து கிடைச்சிரும். பாருங்க, ரொம்ப அழகா ரொம்ப சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சு. இதுவே வந்து பெரிய சிலைகளுக்கு செய்யும்பொழுது வேற மெத்தட் இருக்கும். இந்த சிலைகளுக்கு வந்து ரொம்ப குட்டிய சிலை அப்படிங்கிறதால சீக்கிரமாவே நம்ம வந்து சாரீ பின் பண்ணிடலாம். இதுக்கு கஷ்டம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இப்போ வந்து ஒரு குட்டி துணி வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அது வந்து ஒட்டியானம் போல நம்ம வந்து இங்க கட்டி விட்டோம் அப்படின்னா அந்த படிவம் வந்து ரொம்ப அழகா நேர்த்தியா நமக்கு தெரியும். அதனால இது வந்து நீங்க இப்போ ஜுவல்ஸ் வச்சு கூட நீங்க கட்டலாம். அதுக்குன்னு தனியா ஜுவல்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா அது இன்னமும் சூப்பரா எடுத்து கொடுக்கும். அதை வச்சுமே நான் கட்டலாம். நான் வந்து கிளாத் வச்சே கட்டிட்டேன். ஸோ பாருங்க, ரொம்ப அழகா இது வந்து நம்ம பின்பக்கமா கட்டி விட போறோம். கட்டிட்டு நம்ம வந்து நம்ம அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எடுத்துட்டு வந்து பின் பண்ண போறோம். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியா ரொம்ப குயிக்கா முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், சாரீ வந்து கட்டி முடிச்சாச்சு. பின்பக்கமாக வந்து நான் ஒரு பின் பண்ணியிருப்பேன், உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் வச்சுருந்தோம் இல்லையா, கீழே இருந்தது இல்லையா, அதை ரெண்டு பக்கமும் எடுத்துகிட்டு வந்து பின்னாடி ஒரு பின் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து சாரீ வந்து கட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் சந்தனம் மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு அம்பாளுக்கு புஷ்பத்தால் மாலையிட்டு அலங்காரம் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் அம்பாளுக்கு நிவேதனம் படைச்சு தீப தூப ஆராதனை வந்து காட்ட போகிறோம். வீடுகளில் பெரும்பாலும் அபிஷேகம் செய்யும் பொழுது ஒவ்வொரு கிழமையில ஒவ்வொரு தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்யறது வழக்கம். வெள்ளிக்கிழமை மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுவேன். ஏன்னா வராகி அம்மன் இருக்காங்க, அம்பாள் மகாலட்சுமி தாயார் இருக்காங்க, விநாயகர் இருக்காரு, அப்புறம் மாரியம்மன் இருக்காங்க. ஸோ இப்போ எனக்கு வந்து ஒரே வெள்ளிக்கிழமையில எல்லா தெய்வங்களுக்கும் அபிஷேகம் செய்ய முடியாது அப்படிங்கிற காரணத்தினால நான் வந்து அதை ஸ்ப்ளிட் பண்ணிடுவேன். இப்போ ஒரு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு அபிஷேகம் செய்கிறேன் அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை மாரியம்மனுக்கு செய்வேன். ஸோ இதில் இடையில சதுர்த்தி வந்துச்சு அப்படின்னா விநாயகருக்கு அபிஷேகம் செஞ்சிருவேன். அந்த ஃப்ரைடே வந்து அதை ஸ்கிப் பண்ணிடுவேன். ஸோ அடுத்த ஃப்ரைடே வந்து விநாயகருக்கு அபிஷேகம் செய்வேன். அந்த மாதிரி தான். ஏன்னா இதை வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், விநாயகருக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அபிஷேகம் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக விநாயகருக்கு அபிஷேகம் செய்வது உண்டு. இடையில ஏதாவது அபிஷேகம் செய்கிற இது வந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து வெள்ளிக்கிழமைகள்ல அவருக்கு அபிஷேகம் செய்ய மாட்டேன். ஏன்னா புதன்கிழமை சதுர்த்தி அப்படிங்கிறதால அவருக்கு அபிஷேகம் செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ ஈவன் ஒரு நாள் தான் கேப் இருக்குது. ஸோ அடுத்த நாள் வந்து வெள்ளிக்கிழமை, அதனால நான் ஸ்கிப் பண்ணிட்டு ஏதாவது மற்ற தெய்வங்களுக்கு வந்து அபிஷேகம் செய்வேன். ஸோ பூஜை வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. எனக்கு இந்த பூஜை வேலை முடியறதுக்கே 7:30 மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்கு வந்து நான் சமைக்கவே ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து அவர் லேட்டாக தான் கிளம்ப போகிறாரு. அதனால் ஒரு 8 o'clock போல் தான் நான் அடுப்பு பக்கமே வந்தேன். அதை இன்றைக்கி வந்து பூரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மாவும் பிசைஞ்சு வச்சாச்சு. ஸோ 8 o'clock தான் காஃபியே சாப்பிட்டோம் நாங்கள். ரொம்ப டிலே ஆன மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு. ஏன்னா ஒரு 10 o'clock போல் அவர் கிளம்புறாரு. அதனால கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு காஃபி சாப்பிட்டுட்டு மாவு பிசைஞ்சு வச்சுட்டு காஃபி சாப்பிட ஆரம்பிச்சுட்டு, ஏன்னா மாவு வந்து கொஞ்சம் ஊறிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதால நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம செய்யும்பொழுது ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து சாம்பார் சாதம், அதுக்கப்புறம் வந்து தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலா வந்து பூரிக்கு செஞ்சுருக்கேன். பீன்ஸ் குழம்பு, ரசம், தயிர் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஊறுகாவும் வச்சுருந்தேன். இதை இங்கே வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்க்கு பூரியும் மசாலா, பூரி மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பூரி மசாலா வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் லஞ்சும் வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ அவர் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிடுவார். இன்றைக்கி ரொம்ப சூப்பராக என்னோடய ஃப்ரைடே வந்து போச்சு. ஸோ அந்த விளாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கேட்குற அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் கொடுக்குறேன். நான் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது, ஆனால் இருந்தாலும் மிஸ் பண்ணாமல் கொடுத்துட்றேன். Thank you so much. Bye.